சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது இன்னைக்கு வீட்டில் செய்கிற பிரைட்ரைஸ். ஃப்ரைட் ரைஸ்னா நாம் சோயா சாஸு, வினிகரு இதெல்லாம் ஊற்றாத நாம் வீட்டில் நமக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இது குழந்தைங்களுக்கு வெறும் சாதம் சாப்பிட்றது, குழம்பு சாப்பிட்றதெல்லாம் பிடிக்காதுங்கும் போது நீங்கள் வெஜிடபிள் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சேர்த்திடலாம். அதுக்காக தான் நாம் இன்னைக்கு இந்த ரைஸ் செஞ்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு வானலியில் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. குழந்தைங்களுக்கு அந்த நெய் ஊற்றுங்க. கடுகு போட்டு பொரிஞ்சதையும் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருங்க, இல்லாட்டி தட்டி போடுங்க. தட்டி நல்லா ஃப்ரை ஆகி நல்லா மணக்கிற சமயத்தில் நீங்கள் வெங்காயம் போடாதீங்க. ஏன்னா பேபிக்கான சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த பேபிக்கான கட் பண்ணி அதில் போட்டு வணக்கும் போது அது நல்லா கொஞ்சம் வணங்கும் போது தான் நீங்கள் பெரிய வெங்காயத்தை போடுங்க கட் பண்ணி வச்சுருக்கிறத. நான் வர மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது பேபிகார்ன் வணங்கும் போதே பெரிய வெங்காயமும் நல்லா வணங்கிரும், வரமிளகாயும் அதுலேயே போட்டுறீங்க. ஆயில் உங்களுக்கு தேவையான மாதிரி ஊற்றிக்கிங்க. இது நல்லா வணங்கி வரும்போது நாம் என்ன பண்ணியிருக்கணும்னா ஃபஸ்ட்டே தட்டைப்பயிறு வேவிச்சு எடுத்து வச்சிருக்கணும். ஒரு கப்பு, பெரிய கப்பில் ஒரு கப்பு தட்டைப்பயிறு இதோட சேர்த்தி போட்டு வணக்குங்க. முளைக்கட்டின பாசிப்பயிறு ஒரு கப்பு, அதை நீங்கள் முத நாளே முளைக்கட்டி எடுத்து வச்சிருக்கணும். அதையும் இதில் போட்டு நல்லா வணக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம தட்டைப்பயிறு ஊற வச்சு வேவிச்சு வைக்கலினா இதுக்கு நம்ம பண்ண முடியாது. அதுக்காக தான் முன்னோர்கள் எல்லாம் தட்டைப்பயிறு, கொள்ளு, சோயா இது மாதிரியெல்லாம் இயற்கையாக நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்சதை சாப்பிட்டு தான் எல்லாரும் நல்லா இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு வந்துட்டு இப்போ தட்டைப்பயிரெல்லாம் நீங்கள் இது மாதிரி மெனு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க உடம்புக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக எல்லா சத்தும் சேர்ந்துரும். அது கூட நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையான அளவோ உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. இது நல்லா வணக்கிட்டு மேலே பெப்பர் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. வேணும்னா லெமன் புளிஞ்சு விடுங்க, அந்த டேஸ்ட் வேணும்னா. இல்லைன்னா நீங்கள் லெமன் புளிய வேண்டியதில்லை. நான் இன்னைக்கு லெமன் புளியல, இதே தான் இப்படியே தான் வச்சுட்டேன். இதை வந்து நீங்கள் ஒரு ஈவினிங் டைமுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சிற்றுண்டியாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். வயசானவங்களா இருந்தால் இதுவே ஒரு கப்பு சாப்பிட்டுட்டு ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டீங்கன்னா நைட்டு போதும். இது கூட நம்ம கொஞ்சம் சாதத்தை கலந்து சாப்பிட்டீங்கன்னா பிரைட்ரைஸ் ஆயிரும், அவ்வளோதான். நீங்கள் அதனால தான் நான் இதையும் ஒரு கப்பு எடுத்துட்டு வச்சுட்டு அது கூட ஃப்ரைட் ரைஸும் செஞ்சு நம்ம சாப்பிட்டோம். நம்ம ஃப்ரைட் ரைஸ்னாவோ அஜினோமோட்டோ, சோயா சாஸு, வினிகர் எல்லாம் கலப்போம். அதெல்லாம் இல்லாத நம்ம இயற்கையாக நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடணும்னா இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பெரியவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இது செஞ்சு அவங்க சாப்பிட்டு வைங்க.
ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உப்பை சாப்பாடாட போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது நான் செஞ்சு சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்ததுனால தான் நான் இது அந்த வீடியோவாக எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி நீங்களும் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் கேட்டுக்கிறோம். Thank you. சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.